பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடர்கிறேன். பிலிப்பியர் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 14 வாசிக்கும் பொழுது இலக்கை நோக்கி தொடர்கிறேன். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த மாதம் முழுவதுமாய் அற்புதமாய் நடத்தின ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலும் புதிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்வாராக, புதிய வாய்ப்புகளை தருவாராக, புதிய வழிகள் திறக்கப்படுவதாக. வசனம் சொல்கிறது, பின்னானவைகளை நான் மறக்கிறேன், முன்னானவைகளை நாடுகிறேன். கடந்த மாதம் ஒரு சில தோல்விகள் அல்லது ஜெபத்துக்கு பதில் வராத காரியங்கள் அல்லது ஏதோ ஒரு காரியத்தில் விரக்திகள், இதெல்லாம் மறக்க வேண்டும். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடுகிறேன். பழைய காரியங்களை சிந்தித்து கொண்டு, பழைய காரியங்களை பேசிக்கொண்டு அல்லது பழைய தோல்விகளை பேசிக்கொண்டு தோல்வி மனப்பான்மையோடு வாழ வேண்டிய கட்டாயத்துக்குள் நீங்கள் இல்லை. கிறிஸ்து இயேசுக்குள்ளாக முன்னானவைகளை நாட வேண்டும் என்று பைபிள் சொல்லுது. பவுல் அதைத்தான் நமக்கு வலியுறுத்துகிறார். பிலிப்பு சபையை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, பிலிப்பு சபையாருக்கு பவுல் கற்றுக் கொடுத்த அற்புதமான ஒரு வார்த்தை என்னவென்றால், முன்னானவைகளை நாடுங்கள், பின்னானவைகளை மறந்து, கடந்த மாதங்கள் கடந்த ஆண்டுகள் காரியங்கள் எல்லாம் மறந்து முன்னானவைகளை நாட வேண்டும், முன்னானவைகளை நாட வேண்டும். அதில் சொல்லும் பொழுது அவர் நான் என்ன செய்கிறேன் அப்படிங்கிற சொல்லி காமிக்கிறார். அவர் என்ன செய்கிறார்னா, கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன். பவுலுக்கு ஒரு இலக்கை கர்த்தர் வைத்திருந்தார். அந்த இலக்குக்கு நேராக, அந்த பந்தய பொருளாக, அந்த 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 டிராஃபிக்கு நேராக, அந்த கோப்பைக்கு நேராக, அந்த கோப்பையை எடுத்துக்கொள்ள வேண்டும். பந்தயத்தில் ஜெயித்தால் அந்த கோப்பையை எடுத்துக்கொள்ள முடியும். எனவே அந்த கோப்பையை நான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த லக்கை நோக்கி அவர் தொடர்கிறார். இந்த நாளில் தேவன் நமக்கு ஒரு இலக்கை வைத்திருக்கிறார். Praise the Lord. தேவன் நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு என்று ஒரு காரியத்தை, ஒரு ஓட்டத்தை நாம் தீர்மானித்திருக்கிறார். எனவே அடுத்தவருடைய ஓட்டத்தில் நாம் ஓட முடியாது, நம்முடைய ட்ராக்கில் நாம் ஓட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அடுத்தவருடைய ட்ராக்கில் நம்ம ஓடும் பொழுது அது தோல்வி அடைகிறோம். எனவே பவுல் அவருடைய ட்ராக்ல கரெக்டாக ஓடினார். பேதுரு ஓட வேண்டிய சூழ்நிலை அதை பவுல் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆமா, இவர் புறஜாதிக்கு அப்போஸ்தலராக இருக்கும்படி தேவன் பவுலை நியமித்தார். ஆனால் பவுல் பார்க்கும் பொழுது அவர் தோராவை கற்றுத் தேர்ந்தவராக இருந்தார், பழைய ஏற்பாட்டை கற்றுத் தேர்ந்தவராக இருந்தார். ஆனால் கர்த்தர் பவுலை புறஜாதி மக்களுக்கு தான் அனுப்பினார். பேதுருவை பார்க்கும் பொழுது அவரை யூதர்களுக்கு மாத்திரம்தான் வைத்திருந்தார். எனவே கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அப்போஸ்தலர்கள் டிராக்கை மாற்றி ஓடல, அப்போஸ்தலர்கள் பயணத்தை மாற்றி ஓடவில்லை. எனவே தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற அந்த பயணத்துக்கு நேராக ஓடும்படியாக தேவன் இந்த காலை வேளையில உங்களை தட்டி எழுப்புகிறார். எனவே உங்களை பிசினஸ்ல ஒரு வெற்றிக்காக அழைத்திருக்கலாம், ஒரு காரியத்தில் வெற்றிக்கு நேராக உங்களை அழைத்திருக்கலாம், அல்லது அதை செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்பி இருக்கலாம். அதில் நாம் செய்யும் பொழுது அந்த செயல்பாடை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். எனவே கடந்த நாட்களில் ஒருவேளை நீங்கள் வியாதியோடு போராடி கொண்டிருக்கலாம், வறுமையோடு போராடி கொண்டிருந்திருக்கலாம், அல்லது ஜெபத்துக்கு பதில் வரவில்லை என்று சொல்லி தேவன் மேல ஒரு மனத்தாங்களோடு இருந்திருக்கலாம். ஆனால் இந்த நாளில் வார்த்தை சொல்கிறது, பின்னானவைகளை நீங்கள் மறந்து விடுங்கள். பின்னான காரியங்கள், ஆமா, பழைய காரியம், எக்ஸ், பழைய இதெல்லாம் மறந்து இப்ப என்ன பண்ணா புதிய காரியத்துக்கு நேராக முன்னோட்டமாய் ஓடும்படி பரிசுத்த ஆவியானவர் இந்த மாதம் உங்களை திடப்படுத்துகிறார். பரிசுத்த ஆவியானவர் இந்த மாதம் உங்களை <clears throat> தைரியப்படுத்துகிறார். பவுல் சொல்லும் பொழுது நான் பின்னானவைகளை மறக்கிறேன். ஆமா, பிலிப்பியர் 3:13 சொல்லும்போது பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடுகிறேன். ஆமா, கிறிஸ்து இயேசுவுக்குள், ஆமா, கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் பந்தய பொருளை தான் அந்த அந்த எப்படியாவது பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று அந்த பந்தய பொருள் நித்திய ஜீவன். அந்த பந்தய பொருள் என்பது தேவன் எனக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள். அந்த பந்தய பொருள் என்பது தேவன் எனக்கு தந்த வாக்கு தத்தங்கள். அதை நான் எப்படியாவது நிறைவேற்ற வேண்டும், நான் ஓடியாக வேண்டும் என்ற ட்ராக்கில் நான் கரெக்டாக இருக்கும் பொழுது அதை ஜெயிக்க முடியும் என்று பவுல் சொல்லுகிறார். எனவே இந்த நாளில் உங்களுக்கென்று தேவன் பிரம்மாண்டமான காரியத்தை வைத்திருக்கிறார். Praise the Lord. தேவன் உங்களுக்கென்று பிரம்மாண்டமான காரியத்தை முன்குறித்திருக்கிறார், நியமித்திருக்கிறார். எனவே விசுவாசத்தோடு நீங்கள் செயல்படும்படி தேவன் விரும்புகிறார். ஆமா, அப்ப நான் விசுவாசிக்கவில்லையா? இல்லை இல்லை, நாம் விசுவாசம் இன்னும் அதிகமாகும்படி தான் சில சோதனைகள் வருகிறது. விசுவாசத்தில் நாம் உறுதியாக இருக்கும்படி தான் சில காரியங்கள் வருகிறது. எனவே ஆண்டவர் சொல்லும் பொழுது ஆபிரகாமை பார்த்து சொல்றார், ஆபிரகாம் விசுவாசத்தில் பலவீனமாக இருக்கவில்லை. விசுவாசம் உள்ள ஆபிரகாமை பார்த்து 99 வயது ஆகிறது, இப்ப சொல்றார், எனக்கு முன்பாக நீ உத்தமனாக இருங்கிறார். அப்ப மறுபடியுமாக உத்தமத்தை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறார். 75 வயதுல ஆபிரகாமுடைய அழைப்பு, இஸ்மவேல் பிறக்கிறார். ஆனால் வாக்குத்தத்தம் உள்ள ஈசாக்கு பிறக்கவில்லை. இஸ்மவேல் பிறக்கிறார், ஆனால் வாக்குத்தத்தம் உள்ள ஈசாக்கு பிறக்கவில்லை. எனவே 99 வயதில் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். வார்த்தை வருகிறது, நீ எனக்கு முன்பாய் உத்தமனாயிரு. எனவே தேவன் நமக்கு வைத்திருக்கக்கூடிய ஓட்டத்தை நாம் ஓட வேண்டும் என்றால் தேவன் நியமித்திருக்கக்கூடிய பரிசுத்தம், தேவன் நியமித்திருக்கக்கூடிய ஆவிக்குரிய வளர்ச்சி, தேவன் நியமித்திருக்கக்கூடிய காரியத்தை செய்யும் பொழுதுதான் நாம் ஆசீர்வதிக்கப்பட முடியும். எனவே அதில் முந்தின வசனம் சொல்லும் பொழுது பவுல் சொல்றாரு, 3ஆம் அதிகாரம் 12 நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேர்ந்தவனான் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டனோ அதை பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். கிறிஸ்து இயேசுக்குள்ளாக. ஆமா, இந்த நாளில் கர்த்தர் உங்களை பிசினஸ்ல பெரிய லெவலில் கொண்டு வரணும் ஆசைப்படுறார். ஆமா, அந்த பிசினஸ் மூலமாக அநேகர் ஆசீர்வதிக்கப்படும்படி, ஒருவேளை அந்த பிசினஸ் மூலமாக அநேகர் ரட்சிக்கப்படும்படி தான் தேவன் ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கலாம். ஆமா, யாருக்கு தெரியும், ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கலாம். எனவே அந்த திட்டத்துக்கு நேராக நாம் செய்ய வேண்டும் என்றால், ஆமா, அந்த கிறிஸ்துவை பரமனை பிடித்துக் கொள்ள வேண்டும். எனவே பரம அழைப்பு ஒரு பெரிய காலி. ஆமா, பரமனுடைய அழைப்பு. இந்த பரம அழைப்புக்கு நேராக பவுல் ஓடினது போல இந்த மாதம் நம் தேவைகள் மிகுதி. ஆமா, தேவைகள் மிகுதி. ஆமா, தேவைகளை சொல்லணும் அது மிகுதி. ஆனால் தேவைகளவே சிந்திக்காதபடிக்கு தேவனை சிந்திக்கும்படி இந்த மாதம் உங்களை பிரதிஷ்டை பண்ணுங்க. நான் தேவனை சிந்திக்க விரும்புகிறேன், தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ளாக வாழ விரும்புகிறேன், தேவனை முன்னோட்டமாக வைத்துக்க விரும்புகிறேன். அந்த பந்தய பொருளாகி நித்திய ஜீவனை இழந்து விடாதபடிக்கு என் தேவைகள் நாம் சாகும் வரை தேவைகள் நீடித்துக் கொண்டே இருக்கும். இப்பொழுது நான் அந்த பிரசன்னத்தை பிடித்துக் கொள்ள வேண்டும். தேவ சமூகத்துக்குள்ள தேவனுக்கு நேராக முன்னோட்டமாய் ஓட வேண்டும். ஆமா, எனவே அந்த பந்தய பொருளாகிய நித்திய ஜீவனை பரலோக வாய்ப்பை இழந்து போகாதபடிக்கு பவுல் நம்மை எச்சரிக்கிறார். அதுல பவுல் கருத்தாக இருக்கிறார். அவர் சொல்லும் பொழுது ஆமாம், நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேர்ந்தவனானே. அவர் அப்போஸ்தலர். ஆமாம், அப்போஸ்தலருக்கு அவர் குறைவுபட்ட அப்போஸ்தலர் அல்ல, வல்லமையான அப்போஸ்தலர். அவர் சொல்லும் பொழுதே நான் தேறினேன் என்று சொல்ல முடியாது. நான் முற்றிலும் நான் அடைந்தாயிற்று, கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று செய்கிறேன். என்ன செய்கிறேன் அப்படின்னா, அதை என்ன செய்கிறேன், ஆசையாக தொடர்கிறேன். எதற்காய் பிடிக்கப்பட்டேனோ, எதற்காய் ஆட்கொள்ளப்பட்டேனோ. இந்த இடத்துல பார்க்கும் பொழுது எதற்காய் பிடிக்கப்பட்டனோ என்கிற வார்த்தை, எதற்காய் ஆட்கொள்ளப்பட்டனோ, எதற்காய் நிரப்பப்பட்டாரோ, அந்த எதற்காய் நிரப்பப்பட்டாரோ அந்த நிரப்பப்பட்டதுக்கு நேராக பவுல் ஓடுகிறார். இந்த கால வேளையில கிறிஸ்து மிகவும் பிரியமானவர்களே, நாம் எதற்காய் நிரப்பப்பட்டோமோ, எதற்காய் அழைக்கப்பட்டோமோ அதற்கு நேராக ஓடும்படியாக பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார். எனவே இந்த மாதம் உங்களை எதற்காய் நிரப்பினாரோ, ஆமாம், எல்லாத்துக்கும் ஒரு விஷன் உண்டு. எரேமியாவை தாயின் கர்ப்பத்தில் நிரப்புகிறார். எரேமியாவை தாயின் கர்ப்பத்தில் அபிஷேகம் பண்ண, எதுக்கு அபிஷேகம் பண்ணுகிறார் என்றால், எரேமியா வல்லமையான ஒரு தீர்க்கதரிசியாக மாற வேண்டும். எனவே எரேமியாவை ஒரு பெரிய அந்த வல்லமையான தீர்க்கதரிசியாக எரேமியா மாற வேண்டும் என்று சொல்லி தாயின் வயிற்றில் அபிஷேகம் பண்ணார். தாயின் வயிற்றில் நிரப்பினார். ஆமா, யோவான் ஸ்நானனை தாயின் வயிற்றில் நிரப்பினார். ஒரு திட்டம் இருந்தது. ஆமா, யோவான் ஸ்நானனுக்கு ஒரு பெரிய திட்டம் இருந்தது. ஸ்திரீகள் பிறந்தவளிலே யோவான் ஸ்நானனை காட்டிலும் பெரியவன் யாரும் இல்லை என்று இயேசு சொன்னாரே. ஒரு பெரிய திட்டம் இருந்தது. எனவே அபிஷேகம் பண்ணினார். இந்த காலை வேளையில உங்களுக்கென்று ஒரு அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். அபிஷேகத்தை கனம் பண்ணுங்க. உங்களுக்குரிய அபிஷேகத்தை நீங்கள் கனம் பண்ணுங்கள். உங்களுக்கென்று ஒரு பெரிய அழைப்பை வைத்திருக்கிறார். அந்த அழைப்புக்கு நேராக ஓடுங்கள். ஆமாம், தேவைகள் வரும். ஆமாம், கிறிஸ்துவை விட்டு அதிகமாய் பிரிப்பது தேவைகள் நிறைவேறாமல் இருப்பது. கிறிஸ்துவை விட்டு அதிகமாய் நம்மை பிரிப்பது வாக்குத்தத்தங்கள் நிறைவேறவில்லை என்கிற கவலை நம்மை பிரிக்கிறது. எனவே அதை விட்டு விட்டு நாம் பந்தய பொருளுக்கு நேராக ஓட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எனவே ஆமாம், 13 சொல்லும்போது, சகோதரரே, நான் அதை பிடித்துக் கொண்டு என்று நான் எண்ணுகிறதில்லை. கம்ப்ளீட் பண்ண நினைக்கல, அதை தொடர்கிறேன். இப்போ நான் அதை நான் பிடித்துக் கொண்டு எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறக்கிறேன். ஒன்று செய்கிறேன். ஆமாம், ஒன்னே ஒன்று செய்கிறேன் சார். ஆமாம், கடந்ததை மறக்கிறேன். கடந்த காலங்கள், கவலைகள். ஆமாம், எவனோ ஒரு இடத்துல <clears throat> நம்ம அவமானப்படுத்தினதை போட்டு சிந்திச்சுட்டே இருக்காங்க. அது 10 ஆண்டுகள் ஆயிடுச்சு, 5 ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஏதோ ஒரு இடத்துல நாம் வெக்கப்பட்டதை சிந்தித்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த எதிர்மறையான காரியங்கள் வலிமை பெறுகிறது. எதிர்மறையான காரியங்கள் உங்களை அது பாடாப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதுக்கு நீங்கள் உயிர் கொடுக்குறீங்க. பழைய காரியத்தை சிந்திக்க சிந்திக்க, பழைய காரியத்தை நீங்கள் மறக்காமல் சிந்திக்க சிந்திக்க அதுக்கு உயிர் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே பவுல் சொல்லக்கூடிய கூற்று என்னன்னா, பின்னானவைகளை நான் மறக்கிறேன். Praise the Lord. Wow, அற்புதமான ஒரு வார்த்தை. ஒரு நல்ல ஆமென் கிடைக்குமா? ஆமென். பின்னானவைகளை மறக்கிறேன், ஒன்று செய்கிறேன், ஒன்னே ஒன்று செய்கிறேன், ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறக்கிறேன், முன்னானவைகளை நாடுகிறேன். எதுக்கு முன்னாடி நாடுகிறேன்னா, அந்த லக்கை விட்டுறக்கூடாது. ஆமாம், ட்ராக்கை மாற்றி ஓடிடக்கூடாது. அதுக்காக ஓட வேண்டும் என்று பவுல் விரும்புகிறார். எனவே அவர் சொல்லும் பொழுது, ஆமாம், கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பு. ஆமாம், ஒரு பிக்கஸ்ட் காலிங், ஒரு பரம பெரிய அழைப்பு. அந்த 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 பெரிய அழைப்புக்கு நேராக, பரம அழைப்பின் நேராக பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன். ஆமாம், லக்கு இல்லாமல் ஓடக்கூடாது. ஆமாம், லக்கு இல்லாமல் ஓடக்கூடாது. ஆமாம், பேட்டிங் பிடிக்கும் போது ஆமாம், முதல் பிடிக்கக்கூடிய அந்த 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 நாட்டுடைய ஸ்கோரை அதை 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 அதுக்கு மேலே போகணும். அப்போ ஒரு இலக்கு வச்சு ஒரு டார்கெட் வச்சுருக்காங்க. அந்த டார்கெட்டுக்கு மேலே போகணும், அந்த டார்கெட்டுக்கு நேராக ஓடணும். அப்போ பவுல் சொல்லும்போது இலக்கை நோக்கி ஓடுகிறேன். இந்த காலை உங்கள் இலக்கு இயேசுவாக மாறுவாராக. உங்கள் இலக்கு இயேசுவாய் மாறுவாராக. அவரை பிடித்துக் கொள்ளும்படி ஓடுங்கள். நித்திய ஜீவனை பிடித்துக் கொள்ளும்படி ஓடுங்கள். தேவைகளை குறித்த கவலை, தேவைகள் சந்திக்கப்படும். ஆமாம், தேவைகள் சந்திக்கப்படும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவர் நீதியும் தேடுங்கள், பிறகு எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொன்னாரே. மத்தேயு 6:33 சொல்லும் பொழுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள், அப்படி நீதியை தேடுங்கள், பிறகு எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அதில் வாசிக்கிறேன். அதை வாசிக்கும் போது அந்த காலத்தில் தேவன் அழைத்த பரம அழைப்பை பலர் மறந்து போனாங்க. இலக்கை நோக்கி ஓட வேண்டியவர்கள் இலக்கை விட்டு விட்டார்கள். இந்த நாளிலும் பல ஊழியர்கள், பல கிறிஸ்தவர்கள், பல தேவனுடைய பிள்ளைகள் இலக்கை மறந்தவர்களாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். இலக்கை மறந்தவர்களாக, இலக்கை மறந்தவர்களாக, எங்க போகணுங்கிற அந்த காரியத்தை மறந்தவர்களாக, அபிஷேகத்தை தொலைத்தவர்களாக, தேவனுடைய வார்த்தையை மறந்தவர்களாக எதையோ நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பவுல் மறுபடியும் எச்சரிக்கிறார், நம்ம பரம அழைப்புக்கு நேராக, அந்த பந்தய பொருளுக்கு நேராக என்ன செய்ய வேண்டும்? ஓட வேண்டும். அதுல 15 சொல்லும் பொழுது, பிலிப்பியர் 3:15 ஆகையால் நம்மில் தேறினவர்கள் யாவருக்கும் இந்த சிந்தையா இருக்க கடவோம், எந்த காரியத்திலாவது நீங்கள் வேறு சிந்தையா இருந்தால் அதையும் தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஆமா, தேறினவர்கள், ஆமா, தேறினவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இதுவே சிந்திக்கணும், கிறிஸ்துவ சிந்திக்கணும். அதான் மெச்சூரிட்டி. அது சொல்லும் பொழுது, ஆகிலும் நாம் எது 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 வரையில் தெரியிருக்கிறோமோ அது முதல் ஒரே, ஆமா, ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாக இருப்போமாக. ஆமா, எதுவரை வளர்ச்சி அடைந்தோமோ அந்த வளர்ச்சியிலே வாழ வேண்டும் என்று இன்னொரு மொழிபெயர்ப்பு சொல்லுது. எது வரைக்கும் வளர்ச்சி அடைந்தோமோ, எது வரைக்கும் மெச்சூரிட்டியாக இருக்கிறோமோ அந்த மெச்சூரிட்டியிலே வாழ வேண்டும், வாழ பழக வேண்டும் என்று பவுல் சொல்லுகிறார். எனவே பரம அழைப்புக்கு நேராக நடக்க வேண்டும். ஆனால் அந்த நாட்களை பார்க்கும்பொழுது அநேகர் வேறு விதமாய் நடந்தார்கள். பந்தய பொருளாகிய கிறிஸ்துவை விட்டுவிட்டு, நித்திய ஜீவனாகிய கிறிஸ்துவை விட்டுவிட்டு, வார்த்தையாகிய இயேசுவை மறந்து விட்டு, அந்த பெரிய அழைப்பை மறந்துவிட்டு எங்கேயோ போகிறார்கள். அநேகர் வேறு விதமாய் நடக்குகிறார்கள், வேறு விதமாய் சிந்திக்கிறார்கள். அவர் சொல்லும் பொழுது அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள். எங்க நடக்கணும்னா கிறிஸ்துவ ஃபாலோயிங் ஜீசஸ் ஃபாலோ பண்ண வேண்டியவன் வேறு விதமாய் நடக்கிறார். இந்த மாதம், ஆமா, இது வரைக்கும் நீங்க வேறு விதமா ஒருவேளை நடந்திருக்கலாம். ஆமா, தேவன் மேல கோவப்பட்டு பைபிள் வாசிக்க மாட்டேன், தேவன் மேல கோவப்பட்டு திருச்சபைக்கு போக மாட்டேன், தேவன் மேல கோவப்பட்டு ஏதோ ஒரு காரியம் செய்ய பரிசுத்தமாக வாழ மாட்டேன், இதெல்லாம் பண்றோம். இதெல்லாம் வேறு விதமாக நடக்கக்கூடிய காரியங்கள். இதை மறுபடியுமாய் மாற்றி ஒப்பு கொடுக்கும் பொழுது நீங்கள் நிச்சயமாக நீங்களும் நானும் உமது சபையும் எமது சபையும் ஆசீர்வாதத்துக்குள்ளாக மாறும் என்பதில் ஐயப்பாடு இல்லை. ஆமா, அதுல மாற்று கருத்து இல்லை. அப்ப சொல்லும்பொழுது, ஏனெனில் பிலிப்பியர் 3:18 சொல்லும்போது அநேக வேறு விதமாக நடக்கிறார்கள். சூப்பர்ல வா, இது எப்படி இருக்கு? வேறு விதமாக 2000 ஆண்டுகளுக்கு முன்னமே நடந்தாங்க. ஆமா, எனவே கள்ள உபதேசம், அந்த உபதேசம், இந்த உபதேசம், ஏதோ மாற்று கருத்துக்கள்லாம் இப்போ இல்லை, அப்ப இருந்தே இருக்கு. ஆமா, பாவங்கள் வளர்ச்சி அடைஞ்சிச்சு, அவ்வளவுதான். ஆமா, பரிசுத்தம் வளர்ச்சி அடைவது போல பாவங்கள் வளர்ச்சி அடைந்து கொண்டே வருது. ஆமா, அப்ப பழைய ஏற்பாடுல எந்தெந்த பாவம் இருக்கோ அதே தான் இப்போ நடைமுறையில் இருக்குது. ஏதோ ஒரு புதிய பாவம் உண்டாய் அதில் இல்லை, எப்பயோ இருந்ததான், அது வளர்ச்சி அடைந்து கொண்டிருந்தது, அவ்வளோ. இங்கே பார்க்கும்போது அநேகர் வேறு விதமாக நடக்கிறார்கள். கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைஞர் என்று உங்களுக்கு அநேக தரம் சொன்னேன், இப்பொழுது கண்ணீரோடு சொல்லுகிறேன். பவுல் சொல்றாரு, நம்மளை எச்சரிக்கிறாரு. அநேகர் வேறு விதமாக நடக்கிறார்கள், அவர் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைஞர். ஆமாம், சிலுவையை போட்டு வரலாம், பெரிய மர சிலுவையை போட்டு வரலாம், அல்லது கோல்டு சிலுவையை போட்டு வரலாம், சிலுவரை போட்டு வரலாம். ஆமாம், சிலுவையை போட்டிருக்கிறதுனால அவர் கிறிஸ்தவர் அல்ல. ஆமாம், சிலுவையை, ஆமாம், சிலுவை கோல்டு செயினில் போகிறதுனால சிலுவை அல்ல. கிறிஸ்துவை ஆமாம் முழு மனதோடு ஃபாலோ பண்ணுறவன் தான் கிறிஸ்தவனாக இருக்கிறான். அதுக்காக நான் இந்த இடத்துல சிலுவையை போட வேணாம்னு சொல்ல வரல, ஆமாம், கோல்டு செயினை போட வேணாம்னு சொல்ல வரல, சிலுவையை போட வேணாம்னு சொல்ல வரல. இங்கே சொல்லும்போது அநேகர் ஆமாம் வேறு விதமாக நடக்கிறார்கள், அவருக்கு சிலுவைக்கு பகைஞராக இருக்கிறார்கள், சிலுவைக்கு பகைஞர். ஆனால் வெளியில பார்க்கும்போது சிலுவைக்கு ஒத்த கருத்து உடையவர்களாக, சிலுவை அருள்நாதர் இயேசுவை போல் நடக்கிறவர்களாக மாயத்தோடு நடக்கிறார்கள். எனவே ஆண்டவர் சொல்லும்போது அநேக இடத்துல மாயக்காரரேன்னு சொல்றார். ஆமா, இப்ப சொல்லும்போது அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லும் பொழுது பரலோக வாசல், பரலோகத்துக்கு போகும் வழி இடுக்கமானது. வா, சூப்பர்ல. பரலோகத்துக்கு போகக்கூடிய வழி இடுக்கமானது, ஆனால் பாதாளத்துக்கு போகக்கூடிய வார்த்தை வாசல், அழிவுக்கு போகக்கூடிய வாசல் அகலமானது, அது மிகப்பெரிய அகலமானது. இப்ப நம்ம பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னா பரிசுத்தமாக வாழ்ந்து ஆகணும். ஆமா, சினிமா தேட்டருக்கு போகாமல் இருந்து ஆகணும். ஆமா, தேவையில்லாமல் கிரிக்கெட் இருக்கக்கூடிய இடத்துல உட்காராமல் இருந்து ஆகணும். சில காரியத்தை நான் செய்துதான் ஆக வேண்டும். ஏனென்றால் நான் கிறிஸ்துவை பின்தொடர வேண்டும் என்றால், பரலோக வாய்ப்பை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் சில காரியம் நான் இயேசுவுக்காக செய்துதான் ஆக வேண்டும், செய்துதான் வேண்டும். இப்ப சொல்லும்போது வேறு விதமாக நடக்கிறார்கள். வேறு விதமாக நடக்கிறாங்கன்னா அவங்க உலகத்துக்கும் அவனுக்கும் வித்தியாசம் இல்லாமல் நடக்கிறார்கள். ஆமா, சபை என்பதை எக்லிசியா, பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். ஆமா, பிரித்தெடுக்கப்பட்டவர், பிரித்து வச்சிருக்க. ஆமா, பிரித்தவருக்கும் நமக்கும் ஒன்றும் இருக்கக்கூடாது, இவன் பிரித்து வச்சிருக்க. இப்ப அநேக வேறு விதமாக நடக்கிறார்கள். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்தார்கள், இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறார்கள். அது புதிய காரியம் அல்ல, நினைவூட்டுகிறார், அவ்வளவுதான். Just remaining. இங்க பார்க்கும்போது எனவே பந்தய பொருளை விட்டு விடாதபடிக்கு இந்த மாதம், ஆமா, தேவை உங்களை அழுத்தும் பிரதர், தேவை உங்களை அழுத்தும். அருமையான தங்கச்சி, ஆமா, தேவை உங்களை அழுத்திக்கிட்டே இருக்கும். ஆமா, கண்டிப்பா தேவையை சந்திப்பார் அவர். ஆமா, சந்திக்காம எங்க போயிடுவார் அவரு? அல்ல நம்ம ஜெபத்தில் அவர்கிட்ட ஆமா கேட்காம விட்டுருவோமா? இல்லை இல்லை. ஆமா, இப்ப பிரசன்னத்தை நாடுவோம். பிரசன்னம் என்பது மன அழுத்தத்தை குறைக்கும். பிரசன்னம் என்பது நிம்மதியை கொண்டு வரும். தேவனை சார்ந்திருக்கும் பொழுது, அவரையே பார்க்கும் பொழுது நிச்சயமாய் தேவைகள் சந்திக்கப்படும். தேவைகளவே பெரிய ஆமா கருத்தாய் கொண்டு வர வேண்டாம் என்று நான் சொல்லுகிறேன், பைபிள் சொல்லுது. இப்ப வேறு விதமாய் அநேகர் நடக்கிறார்கள். ஆமா, இப்ப சொல்லும் பொழுது அவருடைய முடிவு சொல்லும் போது சொல்றாரு. ஆமா, பிலிப்பியர் 3:16 சொல், 3:16 19 சொல்றார். அவருடைய முடிவு அழிவு, அவருடைய தேவன் வயிறு, அவருடைய மகிமை, அவருடைய இலச்சையை அவர்கள் பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள். பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறார். ஆமா, சிந்திக்கக்கூடிய காரியம் எல்லாமே ஆமா எப்ப பார்த்தாலும் தேவைகள் தான். ஆமா, நான் எனது, என்னுடையது, ஆமா, இதவே சிந்திக்கிறார். பூமிக்கு அடுத்தவைகளே சிந்திக்க, பூமிக்கு அடுத்தவைகள், பூமிக்குரியவைகளை சிந்திக்கிறாய். ஆமா, கவலை, உணவை குறித்து கவலை, சாப்பாடை குறித்து கவலை, நாளை தினத்தை குறித்து கவலை, பேங்க் பேலன்ஸ் குறித்து கவலை, இதெல்லாம் வரும், இல்லைன்னு சொல்ல வரலை. பட் அதில் ட்ராவல் பண்ண வேண்டாம்னு சொல்ல வர்றேன். இது எப்படி இருக்கு? வாவ், அருமையாக இருக்குல்ல? அப்போ தேவைகளை குறித்து சிந்தனை ஆமாம் அதிகமாக வேண்டாம் தான் சொல்கிறேன். தேவைகளை குறித்து சிந்தனை வராமல் இருக்காது. பிள்ளைகளை குறித்து நினைவுகள் வராமல் இருக்கிறாது, வரும். ஆமாம், அது வரணும் சில நேரம். ஆனால் அதிலே டிராவல் பண்ண வேண்டாம்னு பைபிள் சொல்லுது, அதிலே நீ நடக்க வேண்டாம்னு சொல்லுது. எனவே பின்னானவைகளை மறக்கணும்னு சொல்லுது. ஆனால் பல நேரம் பின்னானவைகளை மறக்க விடாதபடி சாத்தான் உங்களை தோளில் ஏறி உட்காந்துறான். பின்னானவைகளை மறக்க முடியாதபடி சாத்தான் தலையில இறங்குறான். தலையில இறங்கி மைண்ட்ல ஏதோ ஒரு காரியம் செஞ்சுக்கிட்டே இருக்கான். நீ மறக்காதங்கிறான். பின்னானவைகளை மறக்காத, தோல்வியை மறக்காத, அவமானத்தை மறக்காத, வெக்கப்பட்டதை மறக்காத சொல்லி உங்களை அப்படியே ஆமா உங்களை சைக்கோ ரேஞ்சு கொண்டு போயிட்டு இருக்கான். எனவே பவுல் சொல்றாரு. ஆமா, பவுல் மிகப்பெரிய படிப்பாளி, ஆமா, மிகப்பெரிய கருத்தியாளி, ஆமா, மிகப்பெரிய ஒரு, ஆமா, அந்த காலத்துல பெரிய யூனிவர்சிட்டியில் படிச்ச பவுல் நமக்கு சொல்றாரு, நீ பின்னானவைகளை மறக்கும் பொழுது முன்னோட்டமாய் ஓட முடியும்ன்றார். பின்னானவைகளை மறக்கும் பொழுது முன்பானவைகளை சிந்திக்க முடியும் என்று சொல்லுகிறார். எனவே பின்மானை மறப்போம். ஆமா, இன்னும் ஆமா, காலாண்டு நிறைவு செஞ்சுட்டோம். அந்த முக்காண்டு இருக்கு. முக்காண்டை முழுமையாக நிறைவு செய்ய வேண்டும் என்றால் ஃபாலோயிங் ஜீசஸ், அவரை பின்தொடர்வோம், அவருக்கு நேராக நாம் ஆமாம் செயல்படுவோம். ஏன்னா பூமி கடித்தவர்களை சிந்திக்கிறார்கள். ஆனால் நமக்கு என்ன செய்ய, நமக்கு ஒரு மிகப்பெரிய குடியிருப்பு இருக்கின்றார். ஆமாம், நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் ரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய குடியிருப்பு எங்கே இருக்குன்னா, ஆமாம், இங்கே சிட்டிசனாக இருந்தாலும் சிட்டிசன்ஷிப் எங்கே இருக்குது? பரலோகத்தில் ஒரு சிட்டிசன்ஷிப் இருக்குது. அந்த பரலோக வாய்ப்பை இழந்து விட வேண்டாம். ஆமாம், அதைத்தான் எல்லா மதங்களும் சொல்லிக்கிட்டே இருக்கு. ஆமாம், பரலோகம் ஒன்று இருக்கிறது. அந்த பரலோக வாய்ப்பை இழந்து போக வேண்டாம், நித்திய ஜீவனை, முடிவில்லாத வாழ்க்கையை இழந்து போக வேண்டாம் என்று தான் அநேக, ஆமாம், எல்லா மதங்களும் தான் வலியுறுத்துது. ஆமாம், இன்னைக்கு ஆண்டவர் சொல்ல தீர்க்கதரிசன வார்த்தை என்னன்னா, பரலோகத்தை விட்டுறக்கூடாது, நித்திய ஜீவனை விட்டுறக்கூடாது. ஆமாம், தேவைகளை சொல்லி சொல்லி தேவனை விட்டுறக்கூடாது, தேவனை மறந்துடக்கூடாது. ஆமாம், தேவனை மறக்கிறவர்கள் நரகத்துக்கு போகிறார்கள் என்று சங்கீதக்காரன் தாவீது சொல்றார். ஆமாம், தேவனை வெறுக்கிறவர்கள், மறக்கிறவர்கள், மறுதளிக்கிறவர்கள். எனவே அந்த லிஸ்ட்டில் நம்ம போயிடக்கூடாது. நம்ம தேவனுக்கு இனிமையானவர்களாக, தேவனுக்கு பெஸ்ட்டாக இருக்கிற அந்த மாதம், ஆமாம், அவரவே சுற்றி வரணும். தேவையை சுற்றி வரக்கூடாது, தேவனை சுற்றி வருகிறவர்களாக மாற வேண்டும். இன்னொரு வருஷத்தை வாசிக்கும் பொழுது அதே பவுல் சொல்றாரு, 1 கொரிந்தியர் புத்தகம் 9ஆம் அதிகாரம், ஆமாம், 24 சொல்லும் பொழுது, 1 கொரிந்தியர் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 24 சொல்லும் பொழுது, பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாம் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். சூப்பர்ல, நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக. பந்தய சாலையில் சோ மெனி பீப்புள், நிறைய பேர் ஓடிக்கிட்டு இருப்பான். அந்த ட்ராக்ல ஒலிம்பிக்கில் பார்க்கும்பொழுது 100 மீட்டர், 200 மீட்டர் இதெல்லாம் பார்க்குறோம். அப்போ பந்தய சாலையில் ஆமாம் அநேகர் ஓடுவார்கள். பந்தய சாலை இது வந்து ஆமாம் ரேசிங் ரோடு. இது வந்து பார்க்கும்போது இதில் வந்து பந்தய சாலையில் வந்து வேறு எதுவும் ஓடாது. ஆமாம், பஸ்ஸோ லாரியோ டூ வீலரோ ஓடக்கூடிய இடம் அல்ல, இது பந்தய சாலை. ஆமாம், அப்போ கிறிஸ்துவை தொடரக்கூடியது பந்தய சாலையாக இருக்குது. லைஃப் பந்தய சாலையாக இருக்குது. ஆமாம், இங்கே ஆமாம் பூமியில் கூடிய செட்டில்மெண்ட்டவே பேசக்கூடாது. பூமியில் செட்டில்மெண்ட் ஆகிட்டு இதவே பேசக்கூடாது. ஆமாம், ஆமாம், இங்கே உள்ள அப்டேட்டே பேசக்கூடாது. ஆனால் பரலோகத்தில் அவனுடைய பேர் இடம்பெற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பரலோகத்தில் எழுதப்பட்டிருக்க வேண்டும். ஆமாம், இங்கே சொல்லும்போது பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் அநேகர். ஆமாம், அநேகர் ஓடிக்கிட்டு இருக்க. ஆனால் நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். ஆமாம், பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள்னா கோப்பை வேணும். ஆமாம், கப்பு முக்கியம், கப்பு முக்கியம். ஆமாம், கப்பை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள் அப்படி சொல்ற. இப்போ 25 சொல்லும் பொழுது 1 கொரிந்தியர் 9:25 சொல்லும் பொழுது, பந்தயத்தில் போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலும் இச்சையடக்கமாக இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள், நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். பந்தயத்திலே போராடுகிறவர்கள், சூப்பர்ல, பந்தயத்தில் போராடுகிறவர்கள் இச்சையடக்கமாக இருப்பார்கள். இச்சையடக்கமாகனா அந்த 100 மீட்டர்ஸ் ஓடக்கூடியவன், ஒலிம்பிக்கில் ஓடக்கூடியவன் ஃபுல் கட்டு கட்டிட முடியாது. ஆமாம், நிறைய இட்லியை சாப்பிட்டு ஓட முடியாது. ஆமாம், அவனுக்கு தேவையான அவனுக்கு பிடித்த அதிகமான பிடிச்ச செவனப்பை குடிச்சிட்டு ஃபுல்லாக ஓட முடியாது. அப்போ அவன் டயட்டில் இருக்கிறான். ஆமாம், பசியோடு இருந்தால் ஓட முடியாது. அளவு சாப்பாடுக்கு கம்மி. இப்போ பசியோடு இருந்தால் ஓட முடியாது. அதே மாதிரி ஃபுல்லாக இருந்தால் ஓட முடியாது. இப்போ பந்தயத்தில் அங்கிட்டு இங்கிட்டு எதையும் பார்க்க முடியாது. பந்தயத்தை ஓடிக்கிட்டு இருக்கான், அவன் கண்ணுக்கு ஒரு கவர்ச்சியாக தெரியுது. இங்கே ஃபீமேல் தெரியுது, ஃபீமேலை பார்க்க முடியாது, மேல் தெரியுது பார்க்க முடியாது. ஏதோ கண்ணுக்கு கவர்ச்சியாக ஏதோ ஒரு ஒரு காரியம் அதெல்லாம் பார்க்க முடியாது. அதை பார்த்தா அவன் தோற்று போயிடுவான், ஓட முடியாது. அதே மாதிரி தான் நம்முடைய லைஃப்பில் ஆமாம், பரிசுத்தத்தை இழக்கும்படி, அந்த ஓட்டத்தை தடை செய்யும்படி வந்துக்கிட்டே இருக்கும், சிறையிருப்பு வந்துக்கிட்டே இருக்கும். ஆமாம், பரிசுத்தமாய் வாழ விடாதபடிக்கு ஆமாம், அந்தந்த வயதுக்கு தேவையான காரியங்கள் நம்மளை அச்சுறுத்தி கொண்டே இருக்கணும், கொண்டிருக்கும். அதை கடந்து போக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இப்போ பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் இச்சையடக்கமாய் ஓடுகிறார்கள். ஆமாம், இந்த ட்ரைனிங் ஓடுறவன், அந்த 100 மீட்டரை கிராஸ் பண்ண ஓடக்கூடியவனை பரிசுத்தமாய் வாழ, பரிசுத்தமாய் இந்த இடத்துல இருக்க வேண்டும் என்று தீர்மானிக்கிறான் என்றால், அப்போ நமக்கு பாஸ்டிங் எவ்வளோ முக்கியமாக இருக்குது, சில நேரம் உணவு கட்டுப்பாடு எவ்வளோ முக்கியமாக இருக்குது, சில நேரம் தேவனுடைய தேவ சமூகத்தில் உட்கார்ந்து நேரம் செலவிக்கூடிய எவ்வளோ முக்கியமாக இருக்கிறது. எனவே இந்த இடத்துல பவுல் சொல்லும் பொழுது பந்தயத்தில் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓட வேண்டும். அப்போ பெற்றுக்கொள்ளாமலும் ஓடுகிறார்கள். சூப்பர்ல, பெற்றுக்கொள்ளாமலும் அநேகர் ஓடுகிறார்கள். பந்தய சாலையில் சரி வழி இல்லைன்னு ஓடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ட்ராக்கை மாற்றி ஓடினா கப்பு கிடையாது, ஒலிம்பிக்கில் பதக்கம் கேன்சல் ஆகிரும். அப்போ ஏன் ட்ராக்ல தான் ஓடணும், அடுத்தவன் ட்ராக்ல ஓட முடியாது. நமக்கு தேவன் நியமித்திருக்க ஓட்டத்தில் நம்ம என்ன செய்ய முடியும், ஓட முடியும், ஓட வேண்டும். இப்போ சொல்லும் பொழுது பந்தயத்தில் போராடுகிற யாவரும் இச்சையடக்கமாக இருக்க, நமக்கும் இச்சையடக்கம் வேணும். ஆவின் கனியிலே இச்சையடக்கம் என்பது அங்கே வலியுறுத்தப்பட்டிருக்கு. கலாத்தியர்ல பார்க்குறோம், ஆவின் கனி, அந்த ஃப்ரூட்லேயே இச்சையடக்கம். ஆமாம், self your control, self control. அப்போ சொல்லும் பொழுது இச்சையடக்கமாக இருக்க வேண்டும். கண்ணை அலைய விடக்கூடாது, அவன் பொருட்கள் மேலே அலைய விட்டக்கூடாது. சில பொருட்கள் நமக்கு தேவை, அத்தியாவசியம் தான். ஆமாம், அதை தருவார் ஆண்டவர். அந்த பொருள் மேலேயே கண்ணு போயிடக்கூடாது, அபிஷேகத்திலேருந்து போயிடுவோம். அப்போ இங்கே பார்க்கும் பொழுது காரியங்கள் சொல்லுது ஆண்டவர், பவுல் சொல்றாரு, சபைக்கு சொல்றாரு என்ன அப்படின்னா, அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்ய, அழிவுள்ள கிரீடம். ஆமாம், அந்த அழிவுள்ள கிரீடத்துக்கே அவன் சாப்பிடாம இருக்கான். அழிவுள்ள கிரீடத்துக்கே சிலதை அவாய்ட் பண்ணி ட்ராக்ல நேராக ஓடுறான். அவன் நாம் அழியாத கிரீடத்தை பெறக்கூடியவர்கள் நம்ம எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்று பவுல் சொல்கிறார். எனவே நீங்களும் நானும் அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படி இந்த மாதம் கவனமாக இருப்போம். ஆமாம், அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படி, ஆமாம், நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்ட இயேசுவை நினைவுறும்படி நாம் ஓடுவோம். நமக்காக தேவன் தம்முடைய குமாரனை ஒப்பு கொடுத்தாரே, அந்த குமாரனை கனம் பண்ணும்படி ஓடுவோம். அது மாத்திரமல்ல, வாக்குத்தத்தங்கள் காரியங்கள் எல்லாம் நிறைவேறும். ஆனால் நான் அவரை நோக்கி ஓடும் பொழுது அந்த பிரசன்னத்தை நான் விட்டுற மாட்டேன். அந்த பிரசன்னத்தை நோக்கி நான் என்ன செய்கிறேன்? ஓடுகிறேன். Praise Lord. அதை சொல்லும் பொழுது ஆதலால் 26 9 21 கொஞ்சம் 9 26, ஆதலால் நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன். டார்கெட் இல்லாமல் அவனை காத்துல சண்டை விட மாட்டேன். எனக்கு ஒரு எதிராளி இருக்கிறான், பிசாசு இருக்கிறான், எனக்கு ஒரு எதிரான காரியங்கள் இருக்கிறது, சிறையிருப்பு இருக்கிறது. அந்த சிறையிருப்பை நான் உடைக்கணும். ஆமாம், எனக்கு நான் ஒரு நல்ல காரியம் செய்யும் போது ஒரு கெட்ட காரியம் தொடங்குது. நான் ஒரு நல்லது செய்யணும்னு ஆரம்பிக்கும் போது ஒன்று நெகட்டிவாக வருது. இதெல்லாம் நான் கடந்து போக வேண்டும். எனவே ஒரு எதிராளி இருக்கிறது. எனவே அவர் சொல்லும் பொழுது அருமையாக சொல்லுகிறார், ஆதலால் நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன். ஆமாம், எனக்குன்னு ஒரு டார்கெட் இருக்குது, கோப்பை இருக்குது, கப்பு இருக்குது. எனவே நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன். ஆமாம், நிச்சயம் இருக்குது, வெற்றி பெறுவேன், நிச்சயம் இருக்கிறது. சூப்பர்ல வா, நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், நீங்கள் கோப்பையை பெற்றுக்கொள்வீர்கள். அப்ப நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன். எதிராயத்தை அடிக்க போறேன், ஆகாயத்தை காத்துல சண்டை போடலை, அதான் மொழிபெயர்ப்பு. எனவே 27 சொல்லும் பொழுது, மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். சரீரத்தை ஒடுக்கிறேன். ஆமா, பூமியில் இருக்க வரைக்கும் சரீரத்துக்கும் ஆவிக்கும் சண்டை வந்துகிட்டே இருக்கும். சரீரத்தை ஒடுக்கிறேன். ஆமா, சரீரம் சொல்லும், தூங்க சொல்லும். ஆமா, நீ டயர்டா இருக்கேன்னு சொல்லும். ஆனா ஆவி சொல்லும், நீ ஜெபம் பண்ணு அப்படிங்கும். ஆவி சொல்லும், தேவனோடு நடக்க வேண்டும் சொல்லும். ஆனால் சரீரம் சொல்லும், ரொம்ப களைச்சிட்டு அப்படின்னு சொல்லும். ஆனால் உள்ளுக்குள்ள இருக்க ஆவி ஆத்துமாட்ட தேவன் பேசுவார். நீ இன்னைக்கு ஜெபிக்கணும், நீ ஜெபிக்கணும். ஆமா, நீ இன்னைக்கு ஜெபிக்கணும். ஒரு ஊந்துதல் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் ஊந்துதலை சரீரம் சொல்லும், நீ களைப்பா இருக்காயின்னு சொல்லும், களைப்பா இருக்கு, ரெஸ்டடுன்னு சொல்லும். இப்போ ரெண்டும். எனவே பவுல் சொல்றாரு, இப்போ ஸ்பிரிட்டை நான் கேட்டுட்டு அந்த ஆவியிலே நடக்க விரும்புகிறேன். எவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்களோ அவர் தேவனுடைய புத்திராக இருக்கிறார்கள். ஆமா, எவர்கள் ஆவியில் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தான் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறார். அப்ப ஆவியில் நடத்தப்படுறார். இப்ப ஆவியானவர் மூலமாக, ஆவியானவர் மூலமாக, ஆவியானவர் மூலமாக ஆவி சொல்றதை கேட்டு சரீரத்தை கீழ்ப்படுத்துகிறார். ஆமா, இன்னைக்கு பாசிங் போடணும்னா சரீரம் வேண்டாம் சொல்லணும், நோ சொல்லுது. ஆனால் அவர் கீழ்ப்படுத்துகிறார். ஆமா, ஒரு இச்சைக்குள்ளான காரியத்தை சரீரம் செய்ய சொல்லுது, ஆனால் ஆவி நோ சொல்லுது. அதுக்கு எனவே சரீரத்தை கீழ்ப்படுத்துகிறார், கீழ்ப்படுத்தி பழகுறார். ஏன்னா மற்றவரெல்லாம் பரலோகத்துக்கு போயிட்டு நான் பரலோகத்துக்கு போகாமல் இருந்துடக்கூடாது. மற்றவருக்கு நான் பிரசங்கம் பண்ணிட்டு நான் ஆகாதவனாய் போயிடக்கூடாது. எனவே எச்சரிக்கைன்னு சொல்றார். எனவே இந்த நாளில் மற்றவர்களுக்கு கிறிஸ்துவை பிரசங்கித்து விட்டு மற்றவர்களுக்கு இயேசுவை அறித்து விட்டு நம்ம ஆகாதவனாக நரகத்துக்கு போயிடக்கூடாது. நம்ம நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே நாம் ஒழுங்காக ஓட வேண்டும். ஆமென். ஒழுங்காக ஓட வேண்டும், சரீரத்தை ஒடுக்க வேண்டும். ஆமாம், சில நேரம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும்.
ஆமாம், எல்லை மீறி கோவப்படக்கூடாது, எல்லை மீறி காரியம் செய்யக்கூடாது, இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். ஆமாம், எல்லை மீறி தேவையற்ற பேச்சு, சூப்பர்ல வா. எல்லை மீறி அனாவசியமான பேச்சு, எல்லை மீறி எதிர்மறையான கருத்துக்கள், இதெல்லாம் என்ன அடக்கி ஒடுக்குகிறார் பவுல். ஒடுக்கி ஒடுக்கி பழகி இப்போ ஆவிக்குரிய மனிதனாகவே மாறி, ஆமாம் ஆவிக்குரிய மனிதனாகவே நடக்கிறார். எனவே அதில் சொல்லும் பொழுது பிலிப்பியர் 3:14 சொல்லும் பொழுதும், ஆமாம், கிறிஸ்து எப்படி மரித்தோர்ந்து உயிர்த்தெழுந்தாரோ அதே போல நானும் உயிர்த்தெழும்படி, உயிர்த்தெழ தகுதியாகும்படி எல்லாவற்றையும் குப்பையாக எண்ணுகிறேன், நஷ்டம் என்று கருதுகிறேன். இப்போ எல்லாத்தையும் குப்பையாக பார்க்குறேன். ஏன் குப்பையாக பார்க்குறேன் அப்படின்னா, ஆமாம், எல்லாத்தையும் உயிர்த்தெழ வேண்டும் என்று நான் பிரசங்கம் பண்ணிவிட்டு, ஆமாம், நான் உயிர்த்தெழாமல் போயிடக்கூடாது. எனவே என் சரீரத்தை கீழ்ப்படுத்துகிறேன், கீழ்ப்படுத்தி அதை குப்பையாய் கருதுகிறேன். இப்பொழுது பார்க்கும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, அவரோடு நான் உயிர்த்தெழுக்கு பங்காளியாக மாறுகிறேன். எனவே இந்த காலை வேளையில் இந்த மாதம் தேவனை நோக்கி ஓடுவோம், பந்தய பொருளை விட்டு விடாதபடி ஓடுவோம். எனவே ஆமாம், நீங்கள் ஜெயிக்கும்படி ஓடுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.